ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மாதுளை மரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது மாதுளை மரத்தில் குறிப்பாக எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பூக்கள் பூப்பதற்கு முன்பும் பூத்ததுக்கு பிறகும் என்ன மருந்து ஸ்ப்ரே பண்ணணும், எந்த மருந்தை பயன்படுத்தினா பூக்கள் அதிகமாக பூக்க வைக்கலாம்னு, அதே மாதிரி பூக்கள் உதிர்வை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன மருந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதுளை மரம் பார்த்தீங்கன்னா நடவு செஞ்சு ஆறு வருஷம் ஆன மாதுளை மரம். இதை வந்து நம்ம வருடத்துக்கு ஒரு முறை அப்படிங்கிற விதத்தில் தொடர்ந்து கவாத்து செஞ்சு விட்டுட்ருக்கோம். இந்த வருஷம் வந்து ரொம்பவே தாமதமாக தான் கவாத்து செஞ்சிருந்தோம். இப்போ இந்த மாதுளை மரம் வந்து பீக் வெஜிடேட்டிவ் ஸ்டேஜிலேருந்து ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கன்வெர்ட் ஆகிட்டுருக்கு. அதாவது ஃப்ளவரிங் ஸ்டேஜுக்கு கன்வெர்ட் ஆகிட்டுருக்கு. வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ்லேருந்து முழுமையாக இது வந்து விலக போகுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து ஒவ்வொரு கொப்புகளில் மொட்டுகள் இப்போ தான் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஓரிரு ஆண் பூக்களும் பெண் பூக்களும் இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு. இனிமேல் இது பூக்க ஆரம்பிச்சதுலேருந்து தொடர்ந்து ஒன்றரை மாதத்துலேருந்து ரெண்டு மாதம் வரை முழுமையாக பூக்கும். ஸோ இந்த மாதிரி மொட்டுகள்லாம் வர ஆரம்பித்ததுக்கப்புறம் என்ன மருந்து ஸ்ப்ரே பண்ணணுங்கிற பார்க்குறதுக்கு முன்னாடி மொட்டுகள் வரதுக்கு முன்னாடி என்ன மருந்துகள் ஸ்ப்ரே பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். சரியாக இந்த மாதிரி மொட்டுகள் வந்து விரியக்கூடிய நிலைமைக்கு வரதுக்கு முன்னாடி isabion, இந்த isabion வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல் ஊற்றி நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். இது கூடவே rogor, அதாவது dimethoate thirty percentage E C ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒன்றுலேருந்து ஒன்றரை எம்எல் நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். எதனால் நம்ம சொன்ன ரெண்டு மருந்தையும் பூக்கிறதுக்கு பத்து நாளைக்கு முன்னாடி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறோன்னா, நம்ம சொன்ன isabion அப்படிங்கிற மருந்தில் வந்து அமினோ ஆசிட்ஸ் இருக்குது. இது வந்து நேச்சுரல் ஃபார்மேட்டில் இருக்குது. அதாவது இயற்கை மூலக்கூறுகளால் இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட மருந்து. இதை நம்ம பயன்படுத்தும் போது பூக்கிறத தூண்டுற விதமாக அமையும். அதுவும் குறிப்பாக தாவர நிலை வளர்ச்சியோட முடிவில் இதை பயன்படுத்தும் போது பூ பூக்கிறதுக்கான கிளைகளை அதிகபட்சமான அளவில் தூண்டி விடுறதுக்கு இந்த isabion உதவும். அதேமாதிரி நம்ம எதுக்கு இந்த isabion கூட rogor மருந்தை பயன்படுத்த சொல்கிறோம் அப்படின்னா, இந்த rogor மருந்துனாலே பொதுவாகவே எல்லாருக்கும் ஞாபகம் வரக்கூடியது. இது வந்து சார்வஞ்சம் பூச்சிகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பயன்படுத்தக்கூடியது. அதாவது மாவு பூச்சியாக இருக்கட்டும், அஸ்வினி பூச்சியாக இருக்கட்டும், வெள்ளை கொசுவாக இருக்கட்டும், இந்த மாதிரி சார்வஞ்சம் பூச்சிகளுக்காகவே குறிப்பாக பயன்படுத்தக்கூடிய மருந்து தான் இந்த rogor. இதை நம்ம இந்த மாதிரி பூக்கக்கூடிய பருவத்தில் பயன்படுத்தும் போது மொட்டுகளை உதிர்த்தக்கூடிய எந்த ஒரு சார்வஞ்சம் பூச்சும் பயிரை தாக்காத அளவுக்கு இந்த மருந்து வந்து காக்கும். இன்கேஸ் இருந்துச்சுன்னா அழிச்சிரும். நெக்ஸ்ட்டு நம்ம இப்போ பூ பூக்கிற ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன மருந்து ஸ்ப்ரே பண்ணுங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மருந்து பார்த்தீங்கன்னா பிளானோஃபிக்ஸ். இந்த பிளானோஃபிக்ஸில் வந்து என்ன டெக்னிக் இருக்குன்னா alpha naphthyl acetic acid four point five percentage S L ஃபார்மேட்டில் இருக்குது. இந்த மருந்தை வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு பாயிண்ட் டூ ஃபைவ் எம்எல் தான் நம்ம பயன்படுத்தணும். அது நம்ம வந்து மொத்தமாக ஐந்து லிட்டர் தண்ணிக்கு one point two five M L அப்படிங்கிற விகிதத்தில் தான் எடுத்துருக்கோம். இந்த பிளானோஃபிக்ஸை வந்து நம்ம சொல்லிக்கூடிய டோசேஜ் தாண்டி பயன்படுத்தக்கூடாது. இந்த பிளானோஃபிக்ஸை பற்றி இன்னொரு முழு வீடியோ நம்ம தனியாக மேக் பண்ணி பப்ளிஷ் பண்ணுறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த டோசேஜ் இன்கேஸ் கூட்டி பயன்படுத்துனீங்கன்னா செடி வந்து வாடக்கூடும். சம்டைம்ஸ் இலைகள் எல்லாம் காய்ந்து உறுத்துறதுக்கான சான்சஸ் இருக்குது. இளம் மரமாக இருந்துச்சுன்னா மரம் படுறதுக்கான சான்சஸ் கூட இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவு அந்த பிளானோஃபிக்ஸை வந்து நம்ம சொல்லக்கூடிய டோசேஜை பயன்படுத்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து டேஃப்கார், இது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் நம்ம எடுத்திருக்கோம். இதுதான் அந்த rogor. அதாவது rogor டேஃப்கார் ரெண்டுலேயுமே ஒரே டெக்னிக் ரெண்டு தான் இருக்குது. Dimethoate thirty percentage E C. அதேமாதிரி இந்த dimethoate thirty percentage E C வந்து நம்ம பூ பூக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, பூ பூத்ததுக்கு பின்னாடியும் சரி மரத்துக்கு கம்பல்சரி பயன்படுத்தணும். எதனாலனா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சாரம் உறிஞ்சும் பூச்சிகளை அழிக்கிறதுல இந்த dimethoate thirty percentage E C வந்து ரொம்பவே எக்ஸலண்ட்டான மருந்து. அதேமாதிரி நம்ம இப்போ கலந்த மருந்துகளில் பிளானோஃபிக்ஸை பற்றி தனியாக ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணுறோன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அதோட ஒர்க்கிங்கை பற்றி சொல்லவே இல்லை. அதோட ஒர்க்கிங்கை வந்து ஷார்ட்டாக நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த மாதிரி பூ பூக்கிற சமயத்தில் இந்த பிளானோஃபிக்ஸை பயன்படுத்தும் போது மொட்டுகள் உதிர்த்தும் எண்ணிக்கை வந்து இது குறைக்கும். இன்னொன்று, ஒரே மாதிரி எல்லா பூக்களையும் பூக்க வைக்கும். அதாவது மேல் ஃப்ளவர்ஸ், ஃபீமேல் ஃப்ளவர்ஸ் இந்த ரெண்டையுமே ஈவனாக பூக்க வைக்கும். ஃபீமேல் ஃப்ளவர்ஸ் ரிட்டன்ஷனை வந்து கூட்டும், பூக்கள் உதிர்வை வந்து குறைக்கும். இந்த மாதிரி பூக்கள் உதிர்வு வந்து குறைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காகவே பிஞ்சுகளோட எண்ணிக்கை வந்து கூடிரும். இந்த பிஞ்சுகளோட எண்ணிக்கை கூடுறது மட்டும் இல்லாமல் பிஞ்சுகள் பிடித்த பிறகு காய்கள் வளர்ச்சியை ஊக்குவிக்கிற விதமாகவும் இந்த மருந்து வந்து அமையும். ஸோ அதனால தான் நம்ம இந்த பிளானோஃபிக்ஸ் மருந்தை பூக்கிற ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் சரியாக பயன்படுத்தணும்.